ராதா,
அண்ணா, ஆபீஸ்ல இருந்து வந்துட்டீங்களா?
வாங்க.
அண்ணா,
எவ்வளவு நாளா இது நடக்குது?
யாரு கேக்குறீங்க?
ஒன்னதான் கேட்கிறேன், எனக்கு தெரியாம இந்த திருட்டுத்தனம் எவ்வளவு நாளா நடக்குதுன்னு.
திருட்டுத்தனமா? என்னண்ணா இது? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
புரியாம தான் இந்த காரியம் எல்லாம் செய்யறியா?
அண்ணா.
ராதா, இவ்வளவு தைரியம் உனக்கு யாரு கொடுத்தது?
வந்து வந்து
ஐயா, இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிடுங்க. தெரியாத்தனமா செய்துட்டாங்க. இனிமே இப்படி எல்லாம் செய்ய மாட்டாங்க.
அதுக்கு சொல்லல சங்கரா, சரியா ஓட்ட தெரியாது, டிரைவரும் இல்ல, இப்படி தனியா கார் எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள போலாமா?
அண்ணா,
அடே, என்னம்மா இது அழுவுற? உனக்கு ஏதாவது ஒரு ஆபத்துன்னா என்னுடைய கதி என்ன ஆகும்? அதுக்காக நான் சொல்ல வந்தேன்.
அண்ணா, நீங்க உண்மையிலேயே கோவிச்சுக்கிட்டீங்கன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன்.
ஐயோ, உன்னை கோச்சுக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் ஏதுமா? இனிமே தனியா போக கூடாது தெரியுமா? எம்மாடி, நான் இப்போ உனக்கு ஒரு சாக்லேட் நியூஸ் சொல்ல போறேன்.
என்னண்ணா அது?
வர்ற வைகாசி மாசம்
நம்ம ஃபேக்டரி ஆண்டு விழா கொண்டாட போறீங்களா?
இல்லை, மேரேஜ் செலிபரேஷன்.
என்னது?
கல்யாண கொண்டாட்டம்.
யாருக்கு?
என் தங்கைக்கு.
போங்க அண்ணா.
ஏம்மா, என் வாழ்க்கையின் லட்சியமே அதுதான் உனக்கு புரியும் இல்லையா?
புரியும்.
உன் மனசு எனக்கு நல்லா தெரியும் இல்ல?
தெரியும்.
உனக்கு ஏத்த மாப்பிள்ளையா தேட வேண்டியது என்னுடைய கடமைங்கிறது எனக்கும் புரியும் இல்லையா?
புரியும்.
எனக்கு மச்சனா நான் வர்றதுக்கு யாருக்கு அருகதையே இருக்குங்கிறது உனக்கு தெரியும் இல்லையா?
அது எப்படி எனக்கு தெரியும்?
ஏன் தெரியாது?
இது என்ன கேள்வி?
ஓஹோ, கேள்வி சரியில்லை. ஆமா ஆமா, உனக்கு தெரியாது. ஆனா உன் மனசுக்கு விரோதமா நான் எந்த காரியத்தையும் செய்யவே மாட்டேன்.
அண்ணா, நான் கல்யாணமே செய்துக்க போறது இல்ல.
அது நீ சின்ன குழந்தையா இருந்திருந்தா அதெல்லாம் சொல்லியிருக்கலாம். இப்ப நீ பெரிய குழந்தை பாரு, அதெல்லாம் சொல்ல கவலைப்படாத. வீட்டோட மாப்பிள்ளையா தான் பாப்பேன். ஓடி போய் ஃபர்ஸ்ட் கிளாஸ் காசு கொண்டுட்டு அண்ணனுக்கு. ஓடு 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 ஓடு.
ஏய் மச்சான், ஏய் இங்க வா. என்னடா அது மூட்டை தூக்குற?
குமார மச்சான், இது என் சொந்த விஷயம்.
இங்க வா. ஆமா, இது என்ன சாக்கு மூட்டைல?
காதலு.
காதலா?
ஏன்
காதலைய மூட்டை கிட்ட தூக்கிட்டு வர. எங்க பாப்போம்.
இரு மச்சான், இரு இரு. அம்மா எங்க?
அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க.
அப்பா வீட்டுக்கு ரிலீஃப்.
அது சரி, எங்க ஓடுற? என்ன பாப்போம்.
இரு மச்சான், கீழே வை. அட நீ இழுக்கிற இழுல காதல் செத்துரும் போல.
அட பாப்போம்னா காதல் செத்துருமா? எங்க அவு பாப்போம்.
ஒண்ணு இல்ல மச்சான், நாய்.
அட நாயா, உனக்கு எதுக்குடா இந்த உத்தியோகம்? அதான் முனிசிபாலிட்டி வண்டி ஊரெல்லாம் சுத்துதே.
மச்சான், இது என்ன சாதாரண நாயா?
சொறு பிடிச்ச நாயா?
அடாடாடாடாடா, என் காதல் நாய் மச்சான்.
காதல் நாயா? ஐயா, என்னடா மச்சான் போய் போய் ஒரு நாயே.
இல்ல மச்சான், நான் முன்னே உங்ககிட்ட சொல்லில்ல, என்னுடைய ஆறுயிர் காதலிய ராணி.
அட சாம்பு ராணி, நாய்க்கும் காதலுக்கு என்னடா சம்பந்தம்னு கேட்டா என்ன?
நிறைய சம்பந்தம் இருக்குது. இப்ப நாயை நான் பிடிச்சிட்டு வந்துட்டேன்னா அவ தேடுவா, கதறுவா, கத்துவா.
ம் ஆஹா ம்
நாயை கண்டுபிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு தக்க பரிசு கொடுக்க முடியும்னுட்டு பத்திரிகையில விளம்பரப்படுத்துவா.
ஓஹோ.
அப்ப கொண்டுட்டு போய் நான் நிறுத்துவேன்.
ம்
என்ன பாப்பா, ஐயோ வாங்க, உங்களுக்கு என்ன பரிசு வேணும்? பரிசு வேணும்னு கேப்பா. உடனே நான் சொல்லுவேன், எனக்கு வேண்டியது காதல் பரிசுன்னு கை மேல லிமிட்டா வாங்கிட்டு வந்துருவேன்.
ஐயா போடா முட்டாள். எங்க இது அவரு பாப்போம். அவரே முதல்ல அவரு.
பார் பார், நல்லா பார் மச்சான்.
ஆமாடி. ஏய், என்னடா இது? நாயின்னு சொன்ன பாய் வந்து நிக்கிறான். அழுக. ஐயோ கன்றாவி.
மச்சான், நான் எப்ப மந்திரவாதியாமானே எனக்கே தெரியல. எப்படா வந்த எங்க உள்ளார? எப்படா வந்து
என்னடா காத்தவராய் கதை செய்யற போட்டேனா தெரியுமா? தோசை தலையில பிடிச்சிட்டு வந்திருக்கான் ஐயா.
இங்க பாரு. ஐயோ,
யாரு விட்ட பையன்டா இது?
எப்படி வந்தான்னு எனக்கு புரியலையே. ஏன்டா என் மானத்தை வாங்குற? போட்டேனா தெரியுமா?
நான் போட்டேன் பாரு.
யாரு விட்டு பிள்ளை? யாரா போடுறது? மட பசங்களா?
ஐயா, அந்த என் புள்ள வாடாப்பா என் கண்ணு.
ஓடுவா.
ஐயா, இந்த புள்ள பிடிக்கிறவன முதல்ல பிடிங்க. இவனை விட்டீங்கன்னா ஊரே நாசமாயிடும்.
இவன் பிள்ளை மட்டும் அப்படிக்கிறான், என் நாய் மேல திருடிட்டு வந்தான். இவனை அரெஸ்ட் பண்ணுங்க சார், முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க.
305 இவனை அரெஸ்ட் பண்ணு. மச்சான்.
இன்ஸ்பெக்டர் சார் கொஞ்சம் இருங்க. இவன் நாயை திருடிட்டதா சொல்றீங்க, இந்த பையன் எப்படி சாக்குக்குள்ள வந்தான்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, இந்தாயா இப்படி வா. ஆமா, உன் புள்ள எப்படி இந்த சாக்குள்ள வந்தான்?
ஐயா மன்னிக்கணுங்க, கிராமத்துல இருந்து ரயில்ல வந்தனுங்க. பிள்ளைக்கு டிக்கெட்டு கேட்பாங்கன்னு கோணில கட்டி தூக்கிட்டு வந்தனுங்க. வர்ற வழியில தாகம் எடுத்துட்டு ஒரு திண்ணையில வச்சுட்டு தண்ணி குடிச்சானுங்க.
அடப்பாவே, அந்த திண்ணையில தான் ஏன் மூட்டையை வச்சுட்டு நானும் தண்ணி குடிக்க போனேன். நீ மாத்தி எடுத்துட்டு போயிட்டியா? சார், குற்றவாளி இந்த ஆளுதான். ஓட்டுக்காரையா, உங்க நாய.
சும்மா சார், இவன் திருடிட்டு வந்தா சொன்னீங்களே, அந்த நாய் தானே இது?
ஆமா, நாயை காணா போலீஸ்ல போய் சொல்ல போனேன்.
பின்ன எப்படி இப்ப உங்க கையில வந்துச்சு?
புள்ளைய காணுன்னு நாயை எடுத்துக்கிட்டு நானும் அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன்.
அடப்பாவி மாமா, ரெண்டு பேரும் அங்க போயிட்டீங்களா? யாராவது ஒருத்தர் இங்க வந்திருந்தா அந்த விவகாரம் போலீஸ் வரலும் போயிருக்காது. நானும் திருடங்கிற பட்டம் வாங்கியிருக்க மாட்டேன். இல்ல
உன் யோக்கியதை எனக்கு தெரியும்டா. நாயை சாக்கில் போட்டு கொண்டு வந்ததை என் பொண்ணு கண்ணால பார்த்தா சொல்லிச்சே.
கண்ணால பாத்துச்சு இல்ல, அப்ப அதுதான் குற்றவாளி.
என்னது?
ஆமா, ஒரு குரல் கொடுத்திருந்தா நான் லிமிட்டா விட்டுட்டு வந்திருப்பேன்ல. அது இல்லாம நான் நாயை எடுத்துக்கிட்டு வர்றவரையிலும் பாத்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? என்ன குற்றம் செய்ய தூண்டி இருக்கு. அதனால உங்க பொண்ணையும் கூட்டிட்டு வாங்க. சும்மா இரு மச்சான், அதையும் என்னையும் ஒரே ஜெயில போடுங்க, வருஷ கணக்குல இருக்கிறோம்.
சும்மா இருடா. சார், இவன் ஒரு அப்பாவி, ஏதோ தெரியாதனமா செய்துட்டான். இந்த தடவை எனக்காக மன்னிச்சிருங்க.
தம்பி, உன்னை பார்த்தா ரொம்ப நல்லவனா தெரியுது. டேய் காலி பேர, உன்னை தாண்டா செங்கல்.
ஐயா கூப்பிடுறாரு.
இனிமேல் வீட்டு பக்கம் வந்த நுணுக்கி பல் தேய்ச்சிருந்தேன், ஜாக்கிரதை.
இந்தப்பா, இனிமே இது மாதிரி குழப்பம் பண்ண நான் ரொம்ப சீரியஸ் ஆடுவேன். ஜாக்கிரதை.
எவ்வளவோ திட்டம் போட்டு தான் வேலை செய்யறேன். அந்த ஆப்பத்தாலையும் இந்த ஆளும் சேர்ந்து கெடுத்தாங்க.
என்னப்பா ஆனந்தா, நம்ம ஆளுங்கெல்லாம் இப்படி லேட்டா வரலாமா? உங்களுக்கு எல்லாம் அந்த பக்கமா ஏற்பாடு பண்ணிருக்கு. இப்படி போங்க, இப்படி போங்க, உள்ள வாங்க, நீங்க உள்ள வாங்க. வாங்க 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 ஐயா, வாங்க வாங்க வாங்க. நீங்க இப்படி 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 ஐயா வாங்க, உள்ள வாங்க.
வாங்க.
உங்க பிறந்த நாள் விழா ஒவ்வொரு வருஷம் இதே மாதிரி சிறப்பா நடக்கணும்.
ரொம்ப நன்றி. வாங்க வாங்க. ராதா, அடுத்தபடியா உங்க கல்யாணத்துக்கு வந்து நாங்க விருந்து சாப்பிடணும். வாங்க வாங்க. ஏன் இங்கேயே நிக்கிறீங்க? உள்ள வாங்களே. வாங்க வாங்க.
இல்ல ராதா, பெரிய பதவியில இருக்கிறவங்களும் பிரபுக்களும் நிறைஞ்சிருக்கிற உன் மாளிகையில அடி எடுத்து வைக்க என் கால் கூசுது.
அவங்க எல்லாம் அண்ணனுக்காக வந்திருக்கிறவங்க. எனக்காக வந்திருக்கிறது நீங்க ஒருத்தர் தான். உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆமா, எனக்கு ஒண்ணும் பரிசு கொண்டு வரலையா?
கொண்டு வந்திருக்கிறேன். ஆனா
என்ன?
பவன் காசுகளும் வெள்ளி பாத்திரங்களும் நிறைஞ்சிருக்கிற பரிசு மேடையில இந்த ஏழையின் அற்ப காணிக்கைக்கு இடம் கிடைக்குமா?
அதெல்லாம் மேடையைத்தான் அலங்கரிக்கும். நீங்க கொடுக்கிற பரிசு என் இருதயத்தையே அலங்கரிக்கும். கொடுங்க.
நம்ம ரெண்டு பேருக்கும் பிரியமான இந்த மல்லிகை பூவை தவிர வேற எந்த பரிசும் உனக்கு கொடுக்க எனக்கு தெரியல.
இந்தாங்க,
ஏன்
உங்க கையாலேயே என் தலையில வச்சிருங்க.
யாராவது பாத்திர போறாங்க.
பரவாயில்லை.
வாங்க வாங்க, உள்ள போங்க, உள்ள போங்க. ராதா, உன் சிநேகிதிகள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள், போவுள்ளே.
எல்லாம் எல்லாம் ரொம்ப ஜோரா ரொம்ப நல்லா அலங்காரம் பண்ணி வச்சிருக்கப்பா.
ராஜு, ராஜு, ராஜசேகர், ராஜசேகர், கதவு தரேன். ஐயா, ராஜு, ராஜு, கதவு தரேங்க, கதவு தரேங்க. ராஜு, ராஜசேகர், ராஜு, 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 கதவு தரேங்க.
எல்லாம் உங்க தப்பு தான். இவரெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருந்தேன்.
இதுக்கெல்லாம் உனக்கு தகுந்தபடி பாடம் கற்பிக்கல நான் ஆனந்தன் இல்லை.
ராஜு, ராஜு, எல்லாம் ஏன் தவறு தான். வயசுக்கு வந்த பொண்ணை சீக்கிரம் கல்யாணம் செஞ்சு கொடுத்துருக்கணும்.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பேசலாம்.
எனக்கு மனசு துடிக்குது. எதுக்கு ஒரு லிமிட் வேணும்? இது பெருத்த அவமானம்.
ஆமா தம்பி, உனக்கு ஏற்பட்ட அவமானம் நம்ம குடும்பத்துக்கே ஏற்பட்ட மாதிரி தான். அப்படி நீ என்ன அவனுக்கு குறைஞ்சு போயிட்டியா? உனக்கு என்ன இருக்க இடம் இல்லையா, குடிக்க கஞ்சி இல்லையா?
நீ என்ன அண்ணாடுங்காச்சியா அன்னக்காவடியா?
உங்க அத்தையும் ஒரு காலத்துல இந்த ஊர்ல வண்டி வாகனத்தோடு ஓஹோன்னு வாழ்ந்தவதான்.
இப்ப மட்டும் என்ன, என்கிட்ட ஒரு கார் இருந்ததுன்னா 150 மைல் வேகத்துல போய் அவன் வீட்டை இடிச்சு திம்சம் கிளப்பிடுவேன். மச்சான், அவனை சும்மா விடக்கூடாது. எது எதுக்கோ போராட்டம் நடக்குது, நம்ம அவமானப்பட்டதுக்கு நாமும் போராடி தீரணும். மில்லுல உள்ள தொழிலாளிகளை எல்லாம் ஒண்ணு சேர்த்து ஒரேடியா ஸ்ட்ரைக் பண்ணி அவன் மில்லையா இழுத்து மூடு முடியா பண்ணணும். புறப்படு.
செங்கல்ராயா, மற்ற தொழிலாளிகளை இதுல சம்பந்தப்படுத்துற நியாயம் இல்லை. இது என் சொந்த விஷயம்.
இதே சொந்த விஷயத்தை அவன் மனசுல வச்சுக்கிட்டு தான் உன் ஆளையெல்லாம் வெளியில புடிச்சு தள்ளிவிட்டான்.
அப்படியா?
என்ன அப்படியா? பாக்கணுமா? தட்சிணாமூர்த்தி, இங்க வாங்க.
என்னப்பா உங்களுக்கு எல்லாம் வேலை போயிடுச்சா?
ஆமா அண்ணா, நாங்க ஒரு குத்தமும் செய்யல. மேஸ்திரி எங்களை கூப்பிட்டு இனிமே உங்களுக்கு எல்லாம் வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரு.
அண்ணே, நீங்க தான் அவருக்கு நெருங்கிய சிநேகிதராச்சே. அந்த உரிமையில எங்களுக்காக ஒரு வார்த்தை பேசுங்க அண்ணே.
நீங்கள் அவனை எப்படியாவது போங்க. இந்த விவகாரத்துல என்ன சம்மந்தப்படுத்தாதீங்க.
அப்படி சொல்லாதீங்க அண்ணே. நீங்க வந்து நேர்ல முதலாளி கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா எங்க எல்லாருக்கும் வேலை கிடைக்குமே.
முதலாளி பெரிய முதலாளி. இனிமே அந்த அற்பப்பாய முகத்துல நான் முழிக்கவே மாட்டேன். போங்க.
என்னண்ணே இது? அன்னைக்கு தொழிலாளிக்கு யூனியன் வேணும், ஒற்றுமை வேணும் அப்படின்னு சொன்ன நீங்களா இன்னைக்கு இப்படி பேசுறீங்க?
உழைக்கிற எங்களுக்காக பேசுறவங்க நீங்க ஒருத்தர் தான். நீங்களும் மௌனமாயிட்டா முதலாளிங்க மமதி அதிகமாயிடாதா?
அண்ணே, உங்களுக்கும் முதலாளிக்கும் ஏதோ தகராறா? அந்த காரத்தை மனசுல வச்சுக்கிட்டு
எங்களை நிறுத்திட்டதா காம்பவுண்டுக்குள்ள பேச்சு அடிபடுது. கேட்டியா மச்சான், கேட்டியா? இப்பவாவது உன் உடம்புல தக்கிதா?
அவன் என்ன அவமானப்படுத்துறது தனிப்பட்ட விஷயம். அதுக்காக இவங்களையெல்லாம் வேலையிலிருந்து நீக்கிடுறதா? என்ன ஆனாலும் சரி, அந்த ராஜசேகரனை ஒரு கை பாத்துறேன். வாங்க.
இது லிமிட்டு. எப்படிமா?
என்ன?
இவர்களை வேலையிலிருந்து நிறுத்தி விட்டாயாமே, எதற்காக?
அதை கேட்க நீ யார்?
நான் ஒரு தொழிலாளி. நாங்கள் எல்லாம் ஒரே சமுதாயம். இதில் ஒருவன் பாதிக்கப்பட்டால் அதை பற்றி கேட்க மற்றவனுக்கு உரிமை உண்டு. அந்த உரிமையின் பேரால் கேட்கிறேன், இவர்கள் நிறுத்தப்பட்டதற்கு நீ சரியான காரணம் சொல்ல வேண்டும்.
அவசியம் சொல்லத்தான் வேண்டுமோ?
ஆம், எதற்குமே காரணம் சொல்லியாக வேண்டிய காலம் இது.
அதிகம் வேலை இல்லாத காரணத்தால் ஆள்குறைப்பு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டது.
அந்த அவசியத்திற்கு குறிப்பிட்ட இவர்களை மட்டும்தான் பலி கொடுக்க வேண்டுமா?
இதில் எந்த குறிப்பும் இல்லை. கணக்குப்படி வேலை செய்யாமல் கௌரவ சம்பளம் வாங்கிக் கொண்டிருந்தவர்கள் தான் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் தற்காலிகமாக.
எனக்காக சொல்லும் நொண்டி சமாதானம். இதை நான் நம்புவதற்கில்லை.
I don't care.
எனக்கு தெரியும், இது பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியின் பிரதிபலிப்பு. சொந்த விரோதத்தை வைத்துக் கொண்டு எனக்கு நண்பர்களாயிருக்கும் நலிந்தோரையும் மெலிந்தோரையும் உன் காலடியில் போட்டு நசுக்க பார்க்கிறாய். முறைப்படி உன் பலத்தை காட்ட வேண்டியது என்னிடமே தவிர முதுகெலும் பெற்ற இந்த பேசும் பிரேதங்கள் மீது அல்ல.
சொந்த பழியை தீர்த்துக் கொள்வதற்காக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு என் மீது படையெடுத்து வந்திருக்கிறார். உங்களுக்காக பரிந்து பேச வந்திருக்கிறார் என்று நினைக்காதீர்கள்.
இல்லை, இவர்களுக்காகத்தான் பரிந்து பேச வந்திருக்கிறேன். அந்த ஒரு நாள் உன் தங்கையை பார்க்க சென்றதற்காக நீ வேலையிலிருந்து விலக்கப்பட்ட போது இதே இடத்தில் உனக்காகவும் நான் பரிந்து பேசியிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே.
அதெல்லாம் பழம் கதை.
இடைக்காலத்தில் கிடைத்த இந்த நாற்காலிக்கு மதிப்பு கொடுப்பதற்காக இவர்களின் நட்பை இழந்து விடாதே.
நன்றி கெட்டவர்களையும் நயவஞ்சகர்களையும் நண்பர்களாக கருதி என் குடும்ப கௌரவத்தை இழப்பதை விட உன் கூட்டத்தை இழப்பது மேல்.
சொந்த விஷயத்துக்கு போகாதே. நான் வந்தது நம்மை பற்றி பேசுவதற்கல்ல. நாளெல்லாம் பாடுபட்டு நீ இந்த நிலையில் இருப்பதற்கு காரணமான இவர்களை பற்றி தான் பேச வந்திருக்கிறேன்.
உன்னை போன்ற சுயநலவாதிகளின் பேச்சை கேட்டு பாவம் ஒன்றுமறியாத இந்த தொழிலாளர்கள் தங்களுடைய இன்பத்தையெல்லாம் இழப்பதைக் கண்டு உண்மையிலேயே நான் அனுதாபப்படுகிறேன்.
யார் சுயநலவாதி? ஒருவனுடைய சுகத்துக்காக பலர் பாடுபட வேண்டும் என்கிற ஏகாதிபத்திய மனப்பான்மை கொண்ட நீ சுயநலவாதியா? அல்லது பலருடைய நன்மைக்காக ஒருவன் வாழ வேண்டும் என்று சொல்கிற பொதுநல பித்தனான நான் சுயநலவாதியா?
பொது நலம் பொறியிலே பலகாரம் வைப்பது எலியின் பசியை போக்கவா? புற்றுக்கு அருகே நின்று மகிடி ஊதுவது நாகத்தின் காதுகளை நாதத்தால் குளிர வைக்கவா? காட்டுக்குள்ளே குழி பறிப்பது யானை ஓய்வு பெறுவதற்காகவா? கணையை வில்லிலே பூட்டுவது கலைமானுக்கு வேடிக்கை காட்டவா? இல்லை, இதெல்லாம் பிற துன்பத்திலே இன்பம் காண வேண்டும் என்ற பேய் வெறி. அந்த வெறிதான் உனக்கு. இதற்கு பெயர் பொதுநலம்.
புரியாமல் பேசாதே. மெழுகுபத்தி எரிந்து ஒளியை கொடுப்பதோடு தன் மேனியையும் உருக்கிக் கொள்கிறது. ஊதுபத்தி நறுமணத்தை கொடுத்த பிறகு உருவமற்று சாம்பலாகிறது. தேய்ந்து தேய்ந்து மனத்தை கொடுக்கும் சந்தனக்கட்டை போன்றவர்கள் தான் தியாகிகளும் பொதுநலவாதிகளும் என்பதை புரிந்து கொள்.
இப்படியெல்லாம் வேதங்கள் பேசி பிளவு உண்டாக்குவதற்காகத்தான் அன்று என்னிடம் பிடிவாதமாக வேலை கேட்டாய் நீ.
இல்லை, உன்னிடம் வேலை பார்க்க ஆசைப்பட்டேன். ஏன் ஒரு தொழிலாளி முதலாளியாக மாறியிருக்கிறானே என்று. இப்பொழுது ஆத்திரப்படுகிறேன். இந்த முதலாளி தான் ஒரு மாஜி தொழிலாளி என்பதை மறந்து விட்டானே என்று.
இல்லை இல்லை, இவனும் நம்மோடு வேலை செய்தவன் தானே என்று பல பேரை வைத்து வேலை வாங்குகிற அளவுக்கு இவனுடைய நிலை உயர்ந்து விட்டதே என்ற வயிற்றெரிச்சல் உனக்கு, வயிற்றெரிச்சல்.
தனக்கு தண்ணீர் இல்லாததால் ஒரு செடி கருகுமே தவிர வேறொரு செடிக்கு கிடைக்கிறதே என்ற ஏக்கத்தால் எந்த செடியும் எரிவதில்லை. இந்த தத்துவத்தில் வளர்ந்து கவலை இல்லாத வாழ்க்கை நடத்துகிற என்னை விட்டுவிட்டு எவனாவது கையால் ஆகாதவனிடம் உன் வைத்தெரிச்சல் கதையை சொல்.
Mr. Anand, I am the sole proprietor of this concern. I can do whatever I like.
Those days are gone, Mr. Raju. Now each for all and all for each.
Shut up, I say, shut up.
இந்த ஆணவத்தால் ஆயிரக்கணக்கான தொழிற்சாலைகள் அழிந்து போயிருப்பதை உனக்கு நான் நினைவுபடுத்துகிறேன்.
இந்த ஆர்ப்பாட்டத்தால் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் திண்டாடுவதை நான் உனக்கு நினைவுபடுத்துகிறேன்.
ராஜு, இனி நாம் பேசிக்கொண்டே போனால் அதன் முடிவு என்ன ஆகும் என்பது நம் இருவருக்குமே தெரியாது. இறுதியாக உன்னை எச்சரிக்கிறேன், இவர்களை மீண்டும் வேலையில் சேர்த்துக்கொள்.
No, I said no.
அப்படியா? மறுபடியும் எச்சரிக்கிறேன். கூட்டுறவு பண்டகசாலை மூடப்பட்டதை எதிர்த்து அன்று எழும்பிய அதே போராட்டக் குரல் நாளை இந்த சுவற்றிலும் எதிரொலிக்கும்.
Listen, my boy, listen. இம்முறை உன் போராட்டத்தால் இந்த தொழிற்சாலையின் கதவுகள் பூட்டப்படாது, உன் கைகள் பூட்டப்படும்.
அதோடு உன் கர்வமும் ஓட்டப்படும்.
நில் ஆனந்த், நீ உன்னுடைய ஆட்களை எல்லாம் சேர்த்துக் கொண்டு இங்கே எரியும் மின்சார பல்புகளை எல்லாம் அணைத்து விட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இதே இடத்தில் எப்போதும் ஒரு சின்னஞ்சிறு அகல் விளக்கு சுடர்விட்டுக் கொண்டிருக்கும். அந்த சொற்ப வெளிச்சத்தின் கீழே அற்பர்களின் துணையின்றி ஒரே ஒரு உருவம் மட்டும் ஓடியாடி வேலை செய்து கொண்டிருக்கும். அதுதான் நீ குறிப்பிட்ட அந்த தொழிலாளி ராஜு. அதை மனதிலே வைத்துக் கொண்டு உன் போராட்டத்தை தொடங்கு, முழங்கு, முரசு கொட்டு, மூளைக்கு மூளை நின்று திட்டு.
டேய் வீரையா, நான் தயவு செய்து கேட்டுக்கிறேன், நீ வேலைக்கு போகாத.
ஏன் நாங்களாம் வேலை இல்லாம பட்டினியா கிடந்தப்போ நீயா வந்து சோறு போட்ட? உங்களுக்கு இதே வேலையா போச்சு. போப்பா.
வாலிப பசங்க எல்லாம் அப்படிதான் பேசுவான், அதுக்காக வளைஞ்சு கொடுத்துறாத. காரு சத்தம்.
ஏன்பா என்ன சமாச்சாரம்?
இவர்களுக்கு வேலை கொடுக்காவிட்டால் உன்னை வெளியே போக விட மாட்டேன்.
அதையும் பார்க்கலாம். எடு வண்டிய. ஆனந்தா, நீ அனாவசியமாக எனக்கு தொல்லை கொடுக்கிறாய். மரியாதையாக சொல்லுகிறேன், எழுந்திரு.
முடியாது. இவர்களுக்கு வேலை கிடைக்கும் வரை என் அறப்போரை நிறுத்தப் போவதில்லை.
இது அறப்போர் அல்ல, அர்த்தமில்லாத பிடிவாதம்.
வீண் வார்த்தை எதற்கு? வேலை கொடு அல்லது உன் காரின் சக்கரங்களுக்கு என்னை இரையாக்கு.
All right.
மச்சான், வெற்றி வெற்றி, எழுந்துரு.
வேண்டாம், முடிவு தெரியும் வரையில் இப்படியே இருக்கிறேன்.
இப்படியே இருந்தீங்கன்னா கழுத்தை சுளுக்கிக்கும். ஒரு தலகாணி கொண்டாட்டுமா?
Hello, police station, Rajasekar speaking. Inspector, good morning. Good morning. Can I speak to DYSP? Yeah, thank you.
ஐயோ!
எழுந்துருமே. அரஸ்ட். எதற்கா? எல்லாம் ஸ்டேஷன்ல வந்து பேசுவாங்க.
அப்புறம் எவ்வளவோ கெஞ்சி கேட்டேன், ராஜசேகரன் சம்மதிக்கல. அதுக்கப்புறம் தான் சார் ஸ்ட்ரைக் செய்தோம்.
தவறு. சட்டப்படிதான் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணுமே தவிர எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாம இப்படி திடீர்னு ஸ்ட்ரைக் செய்து மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது. இனிமே இந்த மாதிரி கலவரங்கள்ல ஈடுபடாதீங்க. உங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் ஆனதுனால வார்ன் பண்றேன்.
Thank you.
Mister Rajasekar, proprietor of Radha factory.
Malathi,
நீ வாடி வாடி.
Malathi, my sister.
Thank you.
அப்போ மிஸ்டர் ராஜசேகர், ரெண்டு கல்யாணத்துக்கும் டேட் ஃபிக்ஸ் பண்ணிவிடலாம் இல்லையா?
முதல்ல என் தங்க கல்யாணத்தை முடிச்சிடலான்னு ஆசைப்படுறேன்.
நானும் அப்படித்தான். எனக்கு முன்னாடி என் தங்க கல்யாணம் முடியணும்.
<laughs> அப்படின்னா ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே டேட்ல ஃபிக்ஸ் பண்றது தவிர வேற வழி இல்லை.
மிஸ்டர் ரத்தனம், மனசு திறந்து சொல்றேன், படிக்காத நான் ஒரு படிச்ச பெண்ணை எப்படி கல்யாணம் செஞ்சுக்க முடியும்?
படிச்ச நான் மட்டும் படிக்காத பெண்ணை எப்படி கல்யாணம் செய்துக்கிறது?
கரெக்ட், சரியான கேள்வி.
நோ, என் தங்க உங்களுக்கு தகுந்தபடி அனுசரிச்சு நடந்துக்குவோம்.
அதே மாதிரி என் தங்கையும் உங்களுக்கு தகுந்தபடி அட்ஜஸ்ட் பண்ணி நடக்கும்.
நியாயமான வார்த்தை மிஸ்டர் ராஜசேகர். இந்த விஷயத்துல உங்க பிடிவாதத்தை நீங்க கொஞ்சம் விட்டுத்தான் கொடுக்கணும். ஏன்னா உங்க தங்கைக்கும் கல்யாணம் நடக்கணும், அவர் தங்கைக்கும் கல்யாணம் நடக்கணும். இடையில இருக்கிற நீங்க ரெண்டு பேரும் இப்படி தகராறு பண்ணிட்டு இருந்தா இதனால பாதிக்கப்பட போறது உங்க ரெண்டு பேருடைய தங்கைகள் தான்ங்கிறத மறந்துடாதீங்க.
சரி, உங்க இஷ்டம். எப்படியோ என் தங்கைக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆனா சார்.
வெரி குட், விடுங்க.
ஏண்டி, இவரை பார்த்தா படிக்காத மாதிரியா தெரியுது? வார்த்தை உச்சரிப்பிலே சப்தஸ்வரமும் ஒலிக்குதே. இந்த ப்ரொனவுன்சியேஷன் நம்ம ப்ரொஃபசர் கூட வராதுடி, சான்ஸ் விட்டுடாதே.
பாட்டொன்று கேட்டேன் பரவசமாய், பரவசமானேன், நான் அதை பாடவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானேன், நான் அதை பாடவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. கூடொன்று கண்டேன், குயில் வர கண்டேன், குரலால் அழைக்கவில்லை, குரலால் அழைக்கவில்லை, குரலால் அழைக்கவில்லை. ஏதொன்று கண்டேன், எழுதிட கண்டேன், நான் அதை எழுதவில்லை, நான் அதை எழுதவில்லை, நான் அதை எழுதவில்லை. குணமும் அறிவும் நிறைந்தவர் என்றால் நான் அதை சொல்லவில்லை, நான் அதை சொல்லவில்லை. ஆடி முடிந்தது ஆவணி வந்தது, பாடிய பைங்கிளி உள்ளம் மலர்ந்தது, நாடகம் போலே தூது நடந்தது காதல கண்ணாலே. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானேன், நான் அதை பாடவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. நான் சொன்ன வார்த்தை அவர் மட்டும் கேட்டார், சிரித்தார், பேசவில்லை, சிரித்தார், பேசவில்லை.
அவர் சொன்ன வார்த்தை நான் மட்டும் கேட்டேன், சிரித்தேன் காணவில்லை, சிரித்தேன் காணவில்லை. இருவர் நினைவும் மயங்கியதாலே யாரோடும் பேசவில்லை, யாரோடும் பேசவில்லை. ஆடி முடிந்தது ஆவணி வந்தது, பாடிய பைங்கிளி உள்ளம் மலர்ந்தது, நாடகம் போலே தூது நடந்தது காதலர் கண்ணாலே. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானேன், நான் அதை பாடவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை.